மாமா கேட்டுட்டமா நீ சொன்னாலும் சொல்லலனாலும் நான் தோனி தான் ஆடிட்டு தான் வருவேன் டேய் ராஜே இருந்த ஒரு பாலியை தொலைச்சிட்டானுங்கடா மேட்சி கேன்சல் ஆழியா இன்னும் பத்தே நிமிஷத்துல அங்க இருப்பேன் சோ விளாண்ணா கூட இவ்வளோ வேர் தூத்தாது போல வெயிலுக்கு இவ்வளவு வேர் தூத்துதடா அப்பா எதுக்காக என்ன வர சொன்ன ஒரு முக்கியமான விஷயத்துக்காக ஒரு முக்கியமான இடத்துக்கு போனோம். ம் நானா எங்க? いや ஸ்கூலுக்கு. ஸ்கூலுக்கு உங்க அப்பா அம்மா கூட்டி போ. என்னைய கூப்பிடுற. அதுக்கெல்லாம் அவங்க சரிப்பட்டு வர மாட்டாங்க. நீங்க தான் சரிப்பட்டு வருவீங்க. என்ன சொல்ற? புரியலையே. ஸ்போர்ட்ஸ் டேல நடந்த எல்லா போட்டியிலயும் ம் நான் எல்லாத்தையும் ஜெயிச்சி கப் வாங்கி இருக்கேன். அதெல்லாம் உங்க கையால தான் நான் வாங்குறேன். எதுக்கு என்னமா அவ இப்படி கேட்டீங்க எங்க அம்மா நீங்க சின்ன வயசுல எப்படி எல்லாம் நடந்தீங்கன்னு சொல்லிட்டாங்க அதெல்லாம் இன்ஸ்பயர் ஆயிதா நான் இப்ப நினைக்கிறேன் உங்க கையால இந்த அவார்ட்லாம் நான் வாங்கணும் எனக்கு அதுதான் பெருமை வருவீங்கல்ல நான் என்னமோ பெருசா சாதனை பண்ணிட்டதா என்ன பாராட்டினாங்க ஆனா இந்த பார்ட்டுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல எங்க மாமா தான் எனக்கு எதுங்க பாராட்டு விழா நான் என் கடமையை தானே செஞ்சேன் ஐயோ கால் எல்லாம் விழாதீங்க நீங்க வேற ஆட்டோகிராஃப் ஆட்டோகிராஃப் கண்டிப்பா போடுறேன் கண்டிப்பா ஆட்டோகிராஃப் போடுறேன் சரிங்களா ஆட்டோகிராஃபா நானும் எதுவும் பண்ணலீங்க சரி லைன்ல அவங்க போட்டு தரேன் அது சேரன் நடிச்ச படம் சரி அதெல்லாம் விடு எப்போ போறோம் இன்னிக்கே இப்பவே இப்ப வா அப்ப கலம்புவோம் வா போலாம் என்ன பண்ணலாம் ஐயோ வனக்கோ காலை காவாது ஏ ஏ ஏ வனக்கோ மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இல்லமா பிரின்சிபல் வரப்போறார்ல அவருக்கு எப்படி வணக்கம் வைக்கலாம்னு பிராக்டீஸ் பண்ணிட்டு இருக்கேன் அதான் நீ என்ன ஆடிஷன் கலந்துக்கிங்க பிரின்சிபலை பார்க்க வந்திருக்கீங்க கொஞ்சம் டிசிப்ளின்னா நடந்துக்கோங்க அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம் சொல்லிடுங்க அப்புறம் எங்க அம்மா பண்ணஞ்சு பாங்க அது எப்படிமா சொல்ல விடுவேன் அப்புறம் கப் அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா ஆ வெரி குட் ஹ்ம் ஹ்ம் வணக்கம் ஓகே வணக்கமே சொல்லிடுமா ஹ ஹரியா हां வணக்கம் லாஸ்ட் டைம்ல இங்க நீ என்ன பண்ற ஐயா வணக்கம் வணக்கம் யார் நீங்க சார் அர்யா மாமா ஹ்ம் மாமா வா

சின்ன வயசுல நான் எப்படிலாம் இருந்தனோ அதெல்லாம் கேட்டு கேட்டு அவ இன்ஸ்பயரா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா சொல்ல போனா அவளுக்கு ஒரு ரோல் மாடலே தான் சார் என்ன சார் இப்படி ஓபனா ஒத்துக்கிறீங்க சார் இப்படிலாம் அவ பண்றான்னு நினைச்சு எனக்கு தானே சார் பெருமை இதை நான் சொல்லலாம் எப்படி பெருமையா சார் என்ன சார் செஞ்ச விஷயத்த சொல்லி காட்டக்கூடாது சொல்லுவாங்க பட் இந்த இடத்துல நான் சொல்லணும்னா வேற யார் சொல்லுவா அப்ப எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் ஒத்துக்கிறீங்க ஆமா சார் கண்டிப்பா சார் அப்புறம் என்ன செக்கா கேஷா இல்ல பொருளா தரீங்களா எதுவா இருந்தாலும் எனக்கு ஓகே பட் ஒரே ஒரு கண்டிஷன் எனக்கு கிரவுட் ஒத்துக்காது அதே போல கிரவுட் முன்னாடி பாராட்டுறதுல எனக்கு பிடிக்காது எதா இருந்தாலும் இந்த ரூம் குள்ளே முடிச்சிருங்க எனக்கு கூட இந்த விஷயத்தை கிரவுட்ல டீல் பண்றதுல சுத்தமா விருப்பமே இல்ல இங்கேயே எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அப்ப கொடுங்க சார் யோ ஏந்திரியா இவ என்னெல்லாம் பண்ணிருக்கா தெரியுமா என்ன சார் பண்ணா கிளாஸ்ல ஒரு பையன்கிட்ட பென்சிலுக்காக சண்டையை போட்டிருக்கான் அது மட்டுமா சண்டையை போட்டு அவன் மண்டையை உடைச்சிருக்கான் அவ பேரண்ட்ஸ் வந்து என்னையும் திட்டிட்டு இருக்காங்க சார் இதுக்கும் எங்க மாமா தான் சார் காரணம் இதுக்கும் மாமாவா நீதான் காரணமா சிட்டப்ஸ் பொடியா தோப்பு காரணமா என்னையா போடுற நல்ல பட்டக்ஸ் பின்னங்கள் அடிக்கணும் ஆ ஆ இது மட்டும் கிடையாது அடுத்து என்ன பண்ணா தெரியுமா டீச்சர்ஸ்லாம் யாரியா சாமி மாதிரியா அவங்க கிளாஸ்ல பாடம் நடத்திட்டு இருக்கும்போது கய்யம்ய்ய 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 கய்யம் ஏன் சத்தம் போட்டுட்டு இருக்கா இப்படி வியடா சத்தம் போடணும்னு யார் சொல்லி கொடுத்தா இதனால ரெண்டு டீச்சர் வேலைய விட்டு ஏறிட்டாங்கயா சார் இதுக்கு எங்க மாமா தான் சார் காரணம் மானா இதுக்கு நீ தான் காரணமா முட்டிப்டியா முட்டியா உன்னால உப்பு போட்டு முட்டி போட வைக்கணும் இது கான்வென்ட்னால அதெல்லாம் பண்ண முடியல இதெல்லாம் விடியா செட்டப் பண்ணாதான் அது குழந்தைங்க ஆமா சார் ஆனா படிப்பு வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம் போன வாட்டி மாடல் எக்ஸாம்ல எவ்வளவு மார்க் வாங்கிருக்கா தெரியுமா எவ்வளவு சார் 50 மார்க்ஸ் வாவ் கங்க்ராட்ஸ் ஆரியா அடுத்து மொத்தமா 5 சப்ஜெக்ட்டுக்கும் சேர்த்து 50 மார்க் தான் வாங்கிருக்கா ஓ நோ இப்படி படிச்சா வாழ்க்கையில் எப்படி பெரிய எங்க ஸ்கூல் மானத்தை எப்படி காப்பாத்துவா சார் எல்லாத்துக்கும் மாமா தான் சார் காரணம் என்னது இதுக்கும் இவன் தான் காரணமா ஐயோ ஹேண்ட்ஸ் அப் சார் என்ன சுடறாதீங்க சார் ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார் தெரியாம பண்ணிட்ட சார் சுடலையா இத சொல்லும்போது பதட்டத்துல எனக்கே வேர்க்குது கர்ச்சிப்பா பா ஓ ஷிட் எல்லத்தையும் நான் மன்னிச்சு விட்டுறேன் ஐயா

வங்க கையில தான் இருக்கு... இருக்குது இனிமேட்டு எந்த ஒரு பயணம் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட தப்பாவே நடந்து கூடாது அதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள் போ